உன்னத தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நம் தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். இந்த தலைமுறையினரை குறித்து நான் கொண்டிருக்கும் கவலைகளில் ஒன்று, நம் கர்த்தர் யார், அவர் எவ்வளவு பெரியவர் என்பதை பற்றிய அறிவு இல்லாததுதான். பரலோகத்தில் நமக்காக ஒரு வீட்டை ஆயத்தம் செய்ய போகிறேன் என்று அவர் சொன்ன போது, கடந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் நம்மீது அவர் காட்டும் அன்பு வெளிப்பட்டது. தேவன் எவ்வளவு பெரியவர் என்று நமக்கு தெரியாவிட்டால் சாத்தான் நம் வாழ்வில் அழிவை கொண்டு வருவான் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மேலும் நாம் வெற்றிக்கு பதிலாக நம் வாழ்க்கையில் தொடர்ந்து தோல்வியை சந்திக்க வேண்டியிருக்கும். ஏதேன் தோட்டத்தில் ஏவாள் கர்த்தரை நன்கு அறிந்திருந்தால் தன் வாழ்க்கையையும் குழப்பி சரியான பாதையிலிருந்து விலகினதோடு அல்லாமல் ஆதாமையும் அப்பாவத்தில் விழ செய்திருக்க மாட்டாள். மேலும் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து எப்படி வெளியே கொண்டு வரப்பட்டார்கள் என்பதை தியானிக்கும் போது யெகோவாவின் மகத்துவத்தை அடிக்கடி மறந்ததால் அவர்கள் வாழ்க்கையில் தத்தளித்தார்கள் என்று நாம் அறிகிறோம். கர்த்தரின் இந்த மகத்துவத்தை அறிய விடாமல் நம்மை குருடாக்குவதில் சாத்தான் மிகவும் உறுதியாக இருக்கிறான். தேவன் தனது கட்டளைகளை ஜனங்களுக்கு கொடுக்க மோசேயை அழைத்த போது, நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என் அண்டையில் சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கை கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள் என்று கூறினார். யாத்ராகமம் இருபதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் இஸ்ரவேலர் பாவம் செய்யாத படிக்கு தேவனை பற்றும் பயம் அவர்கள் முகத்திற்கு முன்பாக இருப்பதற்காக தேவன் இடிமுழக்கம், மின்னல்கள், எக்கால சத்தம் மற்றும் புகை நடுவில் அந்த மலையில் எழுந்தருளினார். அந்த அதரிசனமான தேவனை நாம் நன்கு புரிந்து கொள்ளும்படி ஒரு ஆதரவற்ற ஆட்டுக்குட்டியாகி நம் பாவங்களுக்காக சிலுவையில் அவர் மரிக்கவில்லையா? தேவன் ஒருபோதும் கடினமானவராக இராமல் நீதியுள்ளவராயிருக்கிறார்.
அவருடைய ராஜ்யம் நம் மீது வரும்போது அடிமைத்தனத்திலிருந்து முழுமையாக விடுதலை கிடைக்கிறது. யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம், ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று தேவனுடைய வார்த்தை கூறுகிறது. நம் தேவன் இப்போது மாம்சத்தில் இல்லை, அவர் ஆவியாயிருக்கிறார் என்றும் அவர் இனி ஆட்டுக்குட்டி அல்ல, யூத ராஜ சிங்கம் என்றும் நினைவில் கொள்ளுங்கள். இருப்பினும் அவரது சிருஷ்டிப்பின் மீதான அவரது அன்பு ஒருபோதும் குன்றாது. நம்முடைய வாழ்நாள் முழுவதும் கர்த்தர் ஏற்றுக்கொள்ளத்தக்க பிரியமான ஆராதனையை செலுத்தும்படி எழுதப்பட்ட அவருடைய ஜீவ வார்த்தையின் மூலம் நம் கண்களை திறப்பாராக. எபிரேயர் பன்னெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தொன்பது வசனங்களை நான் வாசித்து தற்காலிகமாக உங்களிடத்திலிருந்து விடை பெறுகிறேன். ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாயிருக்கிறாரே. ஆமேன்.
என் தேவனே, உம் கரங்கள் படைத்த உலகம் யாவையும் நினைக்கையில் விண்மீன் கண்டு இடியோசையும் கேட்டு நான் வியந்து உம் ஆற்றல் காண்கையில் எத்தனை பெரியவர் நீரென்று பாடுகிறேன் பாடுகிறேன். எத்தனை பெரியவர் நீரென்று பாடுகிறேன் பாடுகிறேன். பேரைக்கால சத்தம் தோனித்திடவும் தேவனே என்னை அழைத்திட ஏகுவேனே, என்னாலும் பாடுவேனே, நீர் நல்லவர் மாவல்லவர். எத்தனை பெரியவர் நீரென்று பாடுகிறேன் பாடுகிறேன். எத்தனை பெரியவர் நீரென்று பாடுகிறேன் பாடுகிறேன். நீர் நல்லவர் மாவல்லவர்.